குக்கரி சேனல பாத்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம் ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி நான் இதயம் நல்ல நிலையில சமையல் பண்றேன் ஆஹா ஓஹோனு பாராட்டுறாங்க நீங்களும் இதயம் நல்ல நிலையில சமையல் பண்ணுங்க பாராட்ட வாங்குங்க தினம் தோறும் வாங்கவே இதயம் திமுக கூட்டணியில் உள்ள திருமாவளவர் வந்து தலித்துகள் வந்து தமிழக ஆக முடியாது மாதிரி சி நான் இதுக்கு ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கேன் ச சத்தீஸ்காரில் யார் சீஃப் மினிஸ்டர் பட்டியல் சமுதாய சேர்ந்தவர் அதோட இல்லை இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாகவே வந்து மலைவாழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் மேதகு ஜனாதிபதியாக நாம் போட்டிருக்கோம் இதுக்கு முன்னாடி கூட திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் இருந்தார் அது மட்டும் இல்லை இந்த ஏன் இங்கே ஆக முடியலைங்கிறதுக்கு அவர் இருக்கின்ற கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகமும் திருமாவளவன் அவர்களும் பதில் சொல்லணும் காரணம் என்ன மற்ற மாநிலங்களில் இருந்திருக்கே சகஜமாக இருந்திருக்கு ஆந்திராவில் திரு டி அஞ்சயா அவர்கள் சீஃப் மினிஸ்டராக இருந்தார் அது நாடறியப்பட்ட ஒரு பட்டியல் சமுதாய தலைவராக திரு அஞ்சயா அவர்கள் இருந்தார்கள் பிரபலமான காங்கிரஸ் தலைவர் அதே மாதிரியாக மகாராஷ்டிராவில் திரு ஏங் ஷிண்டே அவர்கள் ஷிண்டேயும் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் இருந்தார் பஞ்சாபில் இருந்தாங்க வந்து உத்தரப்பிரதேசத்தில் செல்வி மாயாவதி அவர்கள் நாலு முறை இருந்திருக்கார் ஏன் தமிழ்நாட்டில் நடக்க மாட்டேங்குது இது அவர்கள் தான் பதில் சொல்லணும் இல்லை கார்த்திகரமாக அந்த கருத்தை தான் சொல்கிறாரு அவர் பேசும்போது திருமாவளவரு ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறாரு தமிழ்நாட்டில் இல்லை நான் என்ன சொல்கிறேன் திருமாவளவன் அவருடைய கருத்தையே நான் ஏற்றுக்கலை ஆக முடியாதுங்கிறத அவருக்கு ஒரு கால ஆகணும்னு எண்ணம் இருக்குது அதை திமுக தடுக்குது அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணால் வெளிப்படையாக பேசணும் திராவிட முன்னேற்ற கழகம் பட்டியல் சமுதாயத்தில் வர்றதுக்கு தடையாக இருக்காங்க அப்படிங்கிறத அவர் பேசணும் அது இல்லாமல் தமிழ்நாட்டில் வர முடியாதுன்னு நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சியை கூட ஒரு முடிவு எடுக்கலாம் ஆகவே பிஜேபியில் நாம் பல இடங்களில் அந்த மாதிரி பட்டியல் சமுதாயத்தினரை நாம் தலைமை பொறுப்பு கொண்டு வந்தோம் தமிழ்நாட்டிலே கூட திரு எல் முருகன் அவர்கள் தலைவராக இருந்திருக்கார் டாக்டர் கிருபாநிதி அவர்கள் தலைவராக இருந்திருக்காங்க ஆகவே பாரதிய ஜனதா ஆல் இந்தியாவில் திரு அவர்கள் தலைவராக இருந்தாங்க ஆகவே பட்டியல் சமுதாயத்தினரை கௌரவிக்கிற கட்சி பிஜேபி தமிழக மக்கள் அந்த பிஜேபியை பெருவாரியாக ஆதரித்து விட்டால் திருமாவளவனோட வருத்தமும் தீர்ந்து போகும்